Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு B E O எக்ஸாமுக்கான மேக்ஸ் டிப்ஸ், அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடி பற்றினதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸில் ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. லாஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எக்ஸாம் நடந்தப்போ, போன எக்ஸாம் அப்போது மேக்ஸில் பதினெட்டு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒன்று ரெண்டு கொஷின் முன்ன பின்ன வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் மேக்ஸில் வந்து நம்ம மேக்ஸிமம் இப்போ பதினெட்டு கொஸ்டின் அப்படின்னா நம்ம ஒரு பதினாறு கொஸ்டின் பதினேழு கொஸ்டின் ரைட்டாக போடணும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா மேக்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் கேட்க போகிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாலே நம்மளால் ஈஸியாக வந்து மார்க் வாங்கிட முடியும். அதுக்கப்புறம் கோச்சிங் சென்டர் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோட லாஸ்ட்டில் அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து வேர் டு ஸ்டடி வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எங்கே படிக்கணும், என்ன படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்றதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இது அதனால தான் நான் வந்து ஸ்லோவாக வந்து காட்டியிருக்கேன். அப்படியே நீங்கள் ரைட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க. இதை வந்து நான் யூடியூப் சேனல்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பிடிஎஃப் இந்த மாதிரி பார்த்து ரெஃபர் பண்ணி தான் நான் நோட்டில் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் கைப்பட உங்கள் ஹேண்ட் ரிட்டனில் எழுதும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு ரீசன். ரெண்டாவது, இதை பிடிஎஃபாக மாற்றி நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்லேயும் வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு வீடியோவும் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வந்து நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. நான் இன்றைக்கி மேக்ஸில் வந்து இந்த அளவைகள் அளவைகள் அப்படின்ற டாபிக் வந்து எயித்து நைன்த்து டென்த்து, அதாவது இந்த டூ டி த்ரீ டி ஷேப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த லெசன் தான் வந்து பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி எயித்து வந்து நான் பார்க்க போகிறேன். அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மூணையும் தான் இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பதினோரு மணிக்கு தான் படிக்க அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து நேற்று முந்தா நேற்று எடுத்த வீடியோ. ஸோ அன்னைக்கு வந்து பதினோரு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னால் டெய்லியும் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ ஒரு லெசன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எயித்தில் அந்த லெசன் எங்கே இருக்குது, நைன்த்தில் எங்கே இருக்குது, டென்த்தில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி டாபிக் வைஸ் மூணையுமே பார்த்துருங்க. ஸோ அதுதான் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது சில பேர் வந்து மேக்ஸ் நல்லா பண்ணுவீங்க, சில பேர் கொஞ்சம் அதில் வீக்காக இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கவங்க நீங்கள் புக்கை வச்சு யூடியூப்லேயே அந்த லெசனோட பேர், அந்த எக்ஸசைஸ், இப்போது eighth Tamil medium exercise number two point one அப்படின்னு போட்டிங்கனாலே அந்த ஃபுல் எக்ஸசைஸுமே அவங்க அழகாக டீச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு ல சம்மையுமே ஒவ்வொரு லெசன்லேயும் விடாமல் நம்ம பார்த்து தான் ஆகணும்.
இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட்டுருவேன். நானே வந்து எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதை வச்சு எக்ஸசைஸ் வந்து போட்டுருவேன். ஏன்னா நம்ம நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில சம்ஸ் வந்து கஷ்டமாக இருக்கும்போது அதை மட்டும் நான் இந்த மாதிரி, அதாவது கஷ்டம் அப்படின்னா அதோட ஃபார்முலா எப்படி அதை கொண்டு வரணும் ஆன்சர் அப்படின்றது சில சம்க்கு நமக்கே தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறத மட்டும் நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போட்டுப்பேன். என்னோடய மேக்ஸ் ப்ரிப்பரேஷன் இப்படி தான். இப்போது பதினோரு மணிக்கு உட்கார்றேன் அப்படின்னா ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும், அதாவது என்னால் முடிஞ்ச வரையும் பையனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு அவனுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது ட்ராயிங் கலரிங் அந்த மாதிரி கொடுத்துட்டு அவனை டிவி பார்க்க வச்சுட்டு நான் வந்து என்னோடய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவன் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு ஒரு தொடர்ந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் பார்ப்பேன். ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் வந்து ஒரு மூணு சப்ஜெக்ட் படிங்க. இன்றைக்கி மேக்ஸு, சயின்ஸு, தமிழ் அந்த மாதிரி, நாளைக்கு இங்கிலீஷு, ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பாலிட்டி அந்த மாதிரி மாற்றிக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு நாள் மேக்ஸ், ஒரு நாள் இங்கிலீஷ் அந்த மாதிரி வச்சு மூ ஒரு வீக்குக்கு இது மாதிரி ஒன்றை விட்ட ஒரு நாள் அந்த மாதிரி டைம் டேபிள் போட்டுக்கோங்க. அதுதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து எல்லா சப்ஜெக்டையும் விடாமல் படித்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், மேக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நினப்பீங்க. பட் அந்த மாதிரி ஸ்டடி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளால் கடைசி நேரத்தில் அது சரியாக பண்ண முடியாது. ஸோ டெய்லி த்ரீ சப்ஜெக்ட் அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்மளால் பேரலாக எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சுட்டு போக முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாருங்கள். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் டெய்லியும் பாருங்கள். அதுவுமே என்கிட்ட கொஷின் பேப்பர் இல்லை ப்ரீவியஸ் இயர் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய யூடியூப் சேனலில் B E O exam ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது maths question question with answer அப்படிலாம் போட்டிங்க அப்படின்னாலே எல்லா கொஷினையுமே ஈஸியாக அவங்களே சால்வ் பண்ணி காட்டுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு நோட் போட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன் இப்போ நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து பிளான் பண்ணுங்கள், இல்லை ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து பிளான் பண்ணி படிங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நம்ம இன்னும் டைமை வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இப்படி பிளான் பண்ணும் போது தான் நம்மளால் ஈஸியாக சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியும். நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானாக தான் வந்து சம்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோச்சிங் சென்டர் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து வெளியில் எங்கேயும் கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து நான் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஆல்ஃபா அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த பிஓ எக்ஸாமுக்கு வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் பத்தாது, நமக்கு படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸும் வேணும். ப்ளஸ் இங்கிலீஷ், மேக்ஸ் இது எல்லாத்துக்குமே, தமிழாக கூட இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நமக்கு கைடன்ஸும் வேணும். ஸோ அப்போ தான் நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்காக நான் நிறைய வந்து யூடியூப்பில் அகாடமிஸ் வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப் டீச்சர்ஸ் கேர் அகாடமி, அதுக்கப்புறம் நிறைய அகாடமி நான் வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்குமே நான் வந்து கால் பண்ணி கேட்டேன். அதில் ஒரு ரெண்டு மூணு அகாடமி வந்து, அதாவது ஒரு ரெண்டு அகாடமி தான் வந்து ரொம்ப மணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க வந்து புக்ஸும் கொடுத்துட்றாங்க, மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸோ நான் இன்னும் வாங்கலை. அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டு இந்த அனலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் வாங்கிட்டு அந்த புக்ஸ் பற்றி எப்படி இருக்குது, அந்த கிளாஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் அந்த அகாடமி பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண முடியும். அதனால தான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். இந்த வீக்குள்ளே நான் வாங்கிடுவேன். வாங்கிட்டு அந்த அமௌண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நான் டெய்லி வந்து மார்னிங் டைம் படிப்பேன். இப்போது ரெண்டு மணி வரையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அகைன் வந்து மூணு மணிலேருந்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.